வணக்கம். நமது சிறுநீரகங்கள் செயலிழக்க இரண்டு முக்கிய காரணங்கள் உள்ளன. உயர் இரத்த அழுத்தம் மற்றும் நீரிழிவு. ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்து தேவையான பராமரிப்பு வழங்கப்பட்டால் அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறுவதற்கு முன்பே தடுக்கலாம். இல்லையெனில் இரண்டு சிறுநீரகங்களும் சுருங்கி செயல்படும் திறனை இழந்து நீங்கள் குடிக்கும் தண்ணீர் மற்றும் பிற தாதுக்கள் உடலிலிருந்து வெளியேற்றப்பட முடியாமல் பெரிய பிரச்சனைக்கு வழிவகுக்கும். இரண்டு சிறுநீரகங்களும் செயலிழந்த ஒரு நோயாளிக்கு டயாலிசிஸ் மற்றும் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை மட்டுமே ஒரே வழி. டயாலிசிஸ் செய்ய வேண்டிய சிறுநீரக நோயாளியின் வாழ்க்கை மிகவும் வேதனையானது. டயாலிசிஸ் என்பது உயிரை காப்பாற்ற ஒரு வழி மட்டுமே. சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்து கொள்ளும் சிலர் அதுவரை டயாலிசிஸ் செய்து கொள்கிறார்கள். மற்றவர்கள் வேறு வழியில்லாமல் டயாலிசிஸை மட்டுமே நம்பி வாழ்கிறார்கள். மிதமான உணவு முறையும் வழக்கமான உடற்பயிற்சியும் வாழ்க்கை முறையும் ஆரோக்கியமான வாழ்க்கையை உருவாக்க உதவும். சிறுநீரக நோயாளிக்கு மட்டுமே சிறுநீரகத்தின் மதிப்பு தெரியும். வணக்கம்.